இலங்கை விமானப்படைக்குச் சொந்தமான K-8 பயிற்சி விமானம் குருநாகல் வாரியபொல பகுதியில் விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. கட்டுநாயக்க விமானப்படை தளத்திலிருந்து இன்று காலை 7:27க்கு புறப்பட்ட இந்த விமானம் 7:55க்கு விபத்துக்குள்ளானதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த விமானத்தில் பயணித்த இரண்டு விமானிகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார்கள். விபத்து தொடர்பில் சிறப்பு விசாரணை குழு ஒன்று விமானப்படை தளபதியினால் நியமிக்கப்பட்டிருக்கிறது. பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபர் ஒருவர் 30 நாட்களுக்குள் நீதிமன்றில் முன்னிலையாகாமல் இருந்தால் அவரது அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை தடை செய்வதற்கான உத்தரவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என பதில் பொலிஸ் மா அதிபர் அறிவித்துள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் விசேட சுற்றுநிரூபம் ஊடாக இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. குற்றவியல் நடைமுறை சட்ட விதிகளின் பிரகாரம் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவுறுத்தியுள்ளார்.